உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சிக்காக இணுவில் கலை இலக்கிய வட்டத்தினால் வெளியீடு செய்து வைக்கப்பட்ட கவிஞர் நாகசிவ சிதம்பரம் அவர்களின் வேரினை நோக்கிய விழுதுகள் என்ற கவிதையோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். அவர் இந்த கவிதையிலே தனது ஊரை பற்றியும் போர்க்கால சூழல் பற்றியும் அழகாக எடுத்து வந்துள்ளார். அந்த வகையிலே அவருடைய கவிதையில் நான் முதலாவதாக ஏமாற்றம் என்ற கவிதையூடாக இப்போது உங்களோடு சந்திக்கின்றேன். ஏமாற்றம். கல்லினால் காயப்பட்ட புண்ணுக்கு மருந்து கட்ட கல்லினை தேடிப்போனேன், அருவியை தேடிப்போனேன், கடலதன் அடியில் கண்டேன், மலரினை முகரப் போனேன், முள்ளதன் மடியில் கண்டேன், தென்றலை தேடிப் போனேன், புயலதன் பின்னால் கண்டேன், நாணயம் தூக்கி பார்த்தேன், இருபுறம் ஒன்றாய் கண்டேன், தோட்ட வெளியில் அன்று தொடுவானம் கிட்டவென்று ஓடிப்போய் தொட நினைத்த ஒவ்வொரு நாள் நினைவுகளும் இன்றும் அழகாய் தெரிகிறது வெறுமையிலும். அதுபோல அவருடைய அடுத்த கவிதையாக நேரமும் நிலையும். கலை முகில்கள் கூடி கவி பொழியும் வானத்தில் அலையும் வெண்முகில் நான். அன்பான மயில்களே, வழியில் நான் அடைந்த வேதனையின் அச்சத்தால் மண்ணுக்கு மீள மனமின்றி மேலுயர்ந்தேன். மண் பிளந்து நீர் வறண்டு மரம் செடியெல்லாம் வருந்தி கண் கலங்கும் போது மயில்களே, நீங்கள் வாடி வருந்தியது என் மனதுக்கு தெரியும். பல காலம் மழை முகிலாய் பணியாற்ற வேண்டும், பலர் மனமும் விளை நிலமும் குளிராக வேண்டும் என நினைத்த என் முகத்தில் எச்சிலாய் இரத்தம் உமிழ்ந்ததனால் நான் உருக்குலைந்து போனேன். என் மனம் எரிந்த போது சூரியனே வெப்பத்தால் சுருங்கி போனான். என்னை தழுவி இதமளித்த சந்திரனும் என்னால் ஆபத்து என்று உணர்ந்தோ தன்னை தூர வைத்துக் கொண்டே சிரித்தான். சேர்ந்து திரி திரிந்ததனை மறந்து தென்றலும் என்னை சினந்து ஓடு எங்கேனும் என்றே உபதேசம் செய்தது. வானத்தில் ஓடியொளிக்க இடம் தேடி நான் உற்ற துயரங்கள் நட்சத்திரம் அறியும். மயில்களே, என்னை மன்னிக்க வேண்டும். பூமாலை கட்டுகிற பூவிரலை கோடரியால் கொத்தி கிழிக்கின்ற கொடுமையினைப் போல் மனதை கசக்கி பிழிந்து காயவிட்ட வெயிலின் பின் மண்ணில் மழை பொழிய என் மனது மறுக்கிறது. தன் கண்ணில் மழை பொழிந்து கவலையினை குறைக்கிறது. அதுபோல மனம் மீண்டும் தோட்டத்தில் என்ற ஒரு தலைப்பிலே இங்கு தந்துள்ளார்.
வெள்ளிகள் சிதறி வெளிச்சத்தில் போட்டியிடும் வானம் மண்ணோடு கைகுலுக்கும். மாடு அசை மீட்டிருக்கும் குடிலின் முன் லாம்பு காற்றினை வெறுத்து முகம் கருத்திருக்கும். தொப்பி கட்டற்ற கிணற்றடி சேற்றில் இயங்கும் நீர்ப்பம்பி இரைச்சலிலும் ஓர் அமைதி. புழுதியை முகத்திலும் புல்லினை முதுகிலும் சுமந்து நீள சிரிக்கும் வாய்க்கால் நீர். வாய்க்காலின் வெண்மணலை முத்தமிட்டு மெல்ல இழுத்து அணைத்து வியர்க்கும் மண்வெட்டி. பழங்கதை நினைவோடு நினைவிழ பாடல் பெருக நித்திரை மறைவினில் நிலவு கண் விழிக்கும். பனி முழு முழுக்காடி பசி தீர்ந்த வெங்காயம் தன் நிறம் மாற்றி தன் நிறைவு காட்டும். கூக்குரலோடு பம்பி சோர்வுற பாய்ச்சல் ஓய்ந்த நீர் பஞ்சியில் கிடக்கும். எருது திமிர் முறிக்கும் வண்டி தலை நிமிர்த்தும் நீளத் தெருவில் மிதிபடும் நிழல். தோட்ட வெளியினில் தோய்ந்த மனதினில் வீட்டு நினைவுடன் வேகம். தெருவிளக்கின் மங்களிடை வீழ்ந்திருக்கும் வீட்டிலுடன் விட்டிலுடன் விளையாடும் நாய்கள். வீட்டு முற்றத்தில் கைகால் அலம்ப விடிந்தது போலே கோழிகள் குதிக்கும். தேநீரின் சூட்டுடன் திண்ணையில் சரிய தூக்க விழிகளுள் மீண்டும் தோட்டம். அதாவது கிராமத்து வாழ்க்கை முறையை இங்கே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் போலுள்ளது. அதுபோல அவருடைய ஏனென்றும் கேளாமல் ஏனென்றும் கேளாத சமூகம்தான் இன்றைய சூழலிலே இப்போது காணப்படுகின்றது. இவர் இங்கே அது போலதான் தந்திருக்கின்றார். ஏனென்றும் கேளாமல் வீதிக்கு இடரின்றி விளை பயிர் போல் நேராக வேலிக்கு நட்ட கதியால்கள் வேர் முட வேர்விட முன் பாதை தகராறில் பலர் பலம் மிகுந்தோர் காலடி கீழ் வெட்டியும் வீழ்த்தியும் வெறியாட கதியால்கள் பட்டமரமாக பசை பசுமையற்று விறகாக கெட்டு நொந்து போகிறது ஓர் கேள்விகளுமின்றி என்னில். யாரும் யாரையும் யாருக்காகவும் அன்றி யாருடனும் கூட கூடி கேடு செய்திடலாம் எந்த கேள்விகளுமின்றி எனில் நீதிக்கு வந்த எமது நிலை யாது? அதுபோல செந்நீரின் சேற்றில் என்ற ஒரு தலைப்பிலே இங்கே தந்திருக்கின்றார். காக்கின்ற வீடுகள் கனகுண்டு வீச்சாலே தாக்குண்டு நீராய் தரையில் கிடக்கிறது. பாரம் சுமந்த பெருவளைகள் நெருப்பெரியும் கீலங்களாக கிடந்து துடிக்கிறது. உச்சி வெயில் சூட்டில் உடல் வருந்தி உண்ணாது மிச்சம் பிடித்தவனின் மனம் வெடித்தவாறு சுவர் கண் பிறண்டு வாய் கோணி கதறி கிடக்கின்றது. பச்சை இலுப்பையினில் பால் குடியொன்று ஏங்கி அழும் ஏனையதன் மேல் புழுதி எத்தனையோ நாளாக.
சுகம் சுகம் என்ற அன்னை தோளணைத்து நீராட்டி பிள்ளை துள்ளும் நுரை சிரிப்பில் உள்ள துயர் மறந்து எத்தனை நாள். அத்தை மடிமேலும் அம்மா அன்மா அம்மா அன்மார் தோள் மேலும் வைத்தணைத்த முத்து அதோ வழியில் கதறும் பார். பால் தரவும் வழியின்றி பட்டினியோடு அன்னையவள் ஏன் அமுதாய் என்று அணைத்து ஏன் அழுதாய் என்று அணைத்து எதை கொடுப்பாள்? தாயுமள குழந்தை தவித்து கிடக்கிறது. சங்கோசையாலே சனத்தை எழுப்பி நின்ற எங்கள் தொழிற்சாலை இருண்டு கிடக்கிறது. இரவு பகலின்றி இந்நிலமே தெய்வம் என்று இறைப்பு விதைப்பு அறுவடை என்றே சிரித்த உழைப்பு மிக வாடி ஒடுங்கி கிடக்கிறது. திரை கடலோடி தினம் வலை வீசியும் அரை வயிறுண்ட குடிசைகள் அந்தோ ஓலமிட கடலும் உப்பாகி வைக்கிறது. கண்ணீரில் வியர்வையினில் கசக்கி பிழிந்துடலை இந்நாடு மக்கள் எமதென்று உழைத்தவர்கள் செந்நீரின் சேற்றில் சிதறுண்டு உயிருளன் உயிர் துறந்தார். எங்கள் மனம் இருளும் எதிர்த்தடையும் புற இருளும் தங்கிவிடாது ஓட முனம் தம் உயிர்மெய் தந்தவரை எண்ணுகிற வேளை நெஞ்சுள் அன்று பள்ளியிலோர் மாணவராய் பார்த்த மலர் சிரிப்புக்களை எண்ணுகிறேன். இன்னும் எழுத இயலவில்லை. உண்மையாக அவரது தனது மன கிடக்கைகளை இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆஹ் எங்களது போராட்ட சூழல் காலத்திலே நாங்கள் பட்ட இன்னல்களை அவர் இங்கே சொல்லியிருக்கிறார் போலுள்ளது. அதுபோல இன்னமும் சொல்லவோ என்ற ஒரு தலைப்பிலே முன்பின் நான் அறியாத முகவரிகள் தெரியாத எல்லோரும் என்னை பார்த்து சிரிக்கின்றார். ஏளனமோ? இல்லை, அவர் கையெடுத்து கும்பிடுகிறார். ஏன் என்னை கவிதை பாடாதே என்றோ? இல்லை, இது மாலை மரியாதை வணக்கம். ஓ, இவரும் மக்கள் பிரதிநிதி. கும்பகர்ணன் ஆட்டம். முகம் குப்புற கிடந்தோரெல்லாம் அம்மா என் தாயே அரகரா என்றவ என்றெவரோ சொல்லிக் கொடுத்ததையே சொல்லுதல் போல் எம் தெருவில் ஆள்மாறி ஆளா இன்றும் அரகரா சிவசிவா. கண்கள் இரண்டெனினும் இங்கு நாம் காண் பொருள் ஒன்றே ஆயின் எங்கள் கட்சிகள் இரண்டு ஆயின் அவை காண்பதுவும் இரண்டே அன்றோ எனில் ஐயம் ஒன்றுளது. எங்கள் கட்சிகளுக்கு ஏது முகம் கண்கள். தொப்பிக்கட்டில்லாத கிணறு தண்ணீர் அள்ளுவதும் தாம்பு கயிறு பெயரும் கிணற்று மிதி பிற வெள்ளம் கலக்கும். சேறும் சகதியுமாய் சீரழியும் பள்ளம் பங்காளர் சண்டை பல நாளாய் தொடர்கிறது.
சூரியனை சந்திரனை சுழலுலகின் மலை கடலை தாமறியாது இன்றும் தனிமை சிறையிருக்கும் ஓர் தாயின் மகவின் உள்ள தவிப்புக்களை யார் உணர்ந்தார்? ஓலையெல்லாம் கொட்டுண்டு ஒழுக்கில் ஊறி ஈரச் சுவராக இடிகரையில் மண்ணாக கா காலவள் காலவழு சுமந்தெமது கனவும் வாழ்வும். ஆம், முள்வேலிக்கு அப்பால் எம் முதுசம் வாழ்வு. அன்றும் பெத்தாச்சி பாட்டன் பூட்டன் இருந்த நிலம் விட்டாச்சு ஆயினும் எம் வீடு. இது அழகாக அந்த நாம் அது எமது துன்பங்களையும் நாம் பட்ட கஷ்டங்களையும் அத்தோடு எமது மூதாதையரை பற்றியும் இங்கே அவர் இந்த கவிதையிலே கூறியிருக்கின்றார். அதுபோல அவரது அடுத்த கவிதையாக நான் படித்து சுவைத்ததில் பல்மரமுமாகி. நாம் மரங்கள் மாற்றங்களின்றி மறுமொழிக்கும் வாய்களின்றி வீற்றிருந்த வாழ்வும் விழும் மரங்கள். வாலை கிளப்பிக் கொண்டு ஓடும் பசு எம்போல் வேரை கிளப்பிக் கொண்டு ஓடுமோ? கத்தி கரைந்தோடும் காக்கை எமை போல திக்கித் தெரியாது நின்று ஆடுமோ? பனை இருக்கும் இடத்தை விட்டு இடம்பெயர்ந்தோர் நாங்களும் தான். வீடிருக்க ஓடிழந்து விதவைகள் போலாகி நொந்தம் வீடுகளும் த தலை இழந்து வெறு வயிறாய் காயுது பார். இது ஒரு பனை தன்னை பற்றி சொல்லுவது போன்ற ஒரு கவிதை. அதுபோல தென்னை ஏறி குலையிறக்கும் எவர் நெஞ்சும் நோகாது என் மேலில் தான் எல்லாம் இழந்து பெருந்தழும்பு. அதுபோல கமுகு வெறு வாய்க்கு நாங்களும் தான் வேறு என்ன மீறமுதல் கையுள் இறுக வை வைத்தும் கதை முடிய கதை முடிய பிஞ்சினிலே நெஞ்சை இரண்டாய் பிளக்கிறது வலு சுகமாய். ஆல் விழுதுகளை கைப்பிடித்து ஆடேர் ஊஞ்சல் என்ன வீர பிரதாபம் மனுஷருக்கு. தம்முள் அழுதழுது நோவை ஆற்றாது அடக்குகிற கிளைகளுக்கு ஏது அசைய காற்று? அதுபோல வேம்பை பற்றி வேம்பு கூறுகிறது. காற்றுக்கு அசையாமல் கனவிலும் கை வீசாமல் வேர்த்தமன மாற்றாமல் வெயிலிலும் காக்காமல் சேர்ந்து நின்று தன் முதுகை சொறியட்டாம் முள்முறுக்கு. அரசு போ பேருக்குத்தான் நாம் பெரிய உச்சம், அட பேந்தும்பர் தலைமுழுக்க போடுதுகள் எச்சம்.
மா மணந்து முகம் புதைத்து மனம் விரும்பி வாங்கினியல் விளங்குமென்றிருந்தன் இப்ப விறுவிரண்டு சுப்புரியல் குழம்பாமல் மெல்ல முதல் வாயெடுங்கோ உள்ளே வண்டு. இது பலா. வெட்டி வெட்டி சிரிக்கிறியல் நல்லா விளைஞ்ச சுளை இது என்றோ என்னில் விட்டெரிவில் முளை இழந்து வேகுதங்கள் விதையன்றோ. வாழை, அதுல வாழையின் பயன் வந்து எங்களுக்கு உண்மையில நார், இலை, வாழை முழுவதுமே எங்களுக்கு பயன் தரக்கூடியது. இது வாழையை சொல்லியிருக்கிறார். ஆளுயர மாலையிட்டீர் அதற்குள்ளே நான், ஆம் பூவோடு சேர்ந்த நானும் பூ புழுகம்தான், பிறகென்ன ஆளோடு ஆள் மோதி அமர்ந்து பரிமாறிய பின் நாய் நாயேறி கிளற இடை நாம். அழகாக ஒவ்வொரு மரத்தையும் பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே நல்ல கவிதை, அவருக்கு வாழ்த்துக்களை நாம் இந்த இடத்திலே தெரிவிக்க வேண்டும். அதுபோல அடுத்தவருடைய கவிதையாக எல்லாமும் இரவெலின. வாயகன்ற வாளிக்கிணறு துலாக்கொடி என்று ஏதுமில்லை என்று எமக்கு. ஆம், அள்ளி குளித்தலில்லை, ஆடுகால் நிழலும் இல்லை, வேலிக்கும் பொட்டு வைத்து விருந்துணவு பரிமாறும் ஊருக்கு உரித்தான உறவும் எமக்கில்லை என்று. சந்தனங்கள் மெத்தி எங்கும் தடவுகின்ற சூழல் இன்னும் சின்னத்திரை சினிமா காட்சிகள் போல் எங்களது எண்ணம், செயல், உடைமை எல்லாமும் இரவலே. எமது உடை நடைமுறைகள், எமது உணவு உறையுளென எல்லாமும் மாறி எம்முள் எவரெவரோ மனம் புகுந்து வீடுகளில் பெற்றோர் தாம் வெறும் சுவரை பார்த்திருக்க பார்ப்பதற்கென்றே ஒரு பணியாளுமின்றி மக்கள் பயணம் போக இருடோ இருளோடு எம் பதிகள் தங்கள் இளையோரின்றி. ஆம், காவலுக்கு ஓர் வீதி கேமரா மட்டும் தன்னுள் என்னை பொருத்தி விட்டாய். ஏய் மனிதா, இந்த மண்ணில் உன்னை பொருத்துதற்கு இயலாமல் என்றபடி ஊரிலின்று அதுவும் எம்போலோர் உறவாய் உறக்கமின்றி. அதுபோல அடுத்து இன்னொரு கவிதையை தந்திருக்கின்றார். இன்று எம் படையல் இப்படி ஆயிற்று. தை பிறந்து வழி பிறந்து தமிழரென்று நாம் பிறந்து இத்தனை நாள் ஆயும் எங்கள் இருள் கலையவில்லை என்றும் துயரெதுவோ வாழ்வாய் இன்னும் தொடர்வதா நமது பொங்கல். வேம்பும் கரும்பாச்சோ எங்களது வெத்திலையும் நஞ்சாச்சோ, பாம்பும் துணையாச்சோ எங்களுக்கு பக்கமெல்லாம் முள் முள்ளாச்சோ. கல்வியிலே நாம் உயர்ந்த கலங்கரை என்று இருந்த பண்பும் இல்லையென்று ஆன போதும் இதயமே நொறுங்குதம்மா.
பாதைகள் இவை தாமென்று எம் பள்ளியும் படிப்பும் தந்த சூழலை வெறுத்து என்ன சுதந்திரம் கண்டோம் என்று. வாளினும் கருக்கோடுங்கள் வடலிகள் கோயில் வாசல் வீதியென்றெந்த நாளும் விதைப்பது மரணமென்றால் மேலும் மரணிக்க செய்பவர்க்காய் மன்றினிலே குரல் கொடுக்கும் நிலைமைக்கே இன்றெமது நீதி என்றால் ஏதுக்கு பொங்கல்? இங்கே ஏது நமது சுயம்? உழைப்பு எங்கும் நஞ்சற்றவாறு எந்த நாள் விடியும் எங்களுக்கு? பொங்கலுக்கு வெடிகொளுத்து உயிர் போனவர்க்கும் வெடிகொளுத்து, வென்றவர்க்கு வெடிகொளுத்து, எங்கள் வேதனைக்கும் வெடிகொளுத்து. இன்றைய சூழலை இப்போது இங்கே நல்ல அழகாக தந்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அதுபோல எல்லா இடமும் எம் வீட்டு குப்பை எல்லாம் எதிர் வீட்டு ஒழுங்கையினில். ஆம், கற்றவர் நாம் இதயத்தை கழற்றி எறிந்து எத்தனை நாள். மற்றவர் நல்வாழ்வை என்றும் மதியாத குணம் நமக்குள் வந்ததும் எவ்வாறோ, எல்லாம் வரவுகளின் விளைவுகளோ. எங்கும் ஏகலைவர் விரலிழந்து ஏங்கியழும் வேளை அந்தோ எல்லோரின் அம்புகளும் எங்களின் மேல் எங்களின் மேல். அங்கே கஞ்சியோ கூழோ அன்றி கால் வயிறோ அரை வயிறோ என்றே தான் நம்மை எண்ணி எவரெவரோ உதவுகின்றார். ஆயின் இங்கோ அனைவருமே எதிரிகள் போல் ஒவ்வொரு நாள் விடிகையிலும் மனம் ஓவென்று அழுகிறது. நாளும் அழுகை என்றும் நாள் விடியும் போதினிலும் ஏதுமொரு சிறுமாற்றம் எம்மில் நிகழ்கிறதா? ஆம், சித்தம் அழகியராய் நாம் மகிழ்ந்து சிரிப்பதில் சிரிப்பதினி எக்காலம். கால் நூற்றாண்டுகள் கடந்தும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். மனம் முடித்து முதன் முதலாய் வாழவென்று சம சமைத்த மனை குடிபுகுந்து ஓரிரவும் கூட இல்லை விடிய முன்னம் ஊர்கலைந்து தெருமுழுதும் ஒப்பாரி வைத்தபடி புகையிரத வீதி வழி இளம் பிள்ளைகளினோடு அக்கா விழுந்தெழும்பி எம் கோயில் வீதியிலே வந்து நின்று அழுத கதைக்கு இன்னும் எந்த அரசிடமும் பதில் இல்லை. தாலி அடைவு வைத்து தான் அமைத்த சிறு வீட்டை காணாமல் தான் இன்றும் ஒரு கால் நூற்றாண்டுகள் கடந்தும். சுருக்கமாக சிறிய கவிதையாக அழகான பல கருத்துக்களோடு இங்கே தந்திருக்கின்றார். அதுபோல இன்னும் ஒரு கவிதை, இடமாற்றம். பயணிகள் கவனத்திற்கு. காங்கேசந்துறை செல்லும் கடுகதி சேர் புகையிரதம் இன்றிரவும் உங்கள் இதயம் மகிழிடத்தில் தங்கி நிற்கும். முன்போல் வீடுமனை கோயில் விழாக்கள் என எதுவும் இல்லை. ஆனாலும் தான் அங்கு அடியவர்கள் பெருகி நிற்பார் எதுக்கோ இன்று எங்கள் இளையவரும் வரிசையிலே.
காக்கையாரே காக்கையாரே எங்கே போனீர், நானும் காணாத அதையெல்லாம் காணப்போனேன். அத்தை மாமா அத்தான் வெளியில் அவர்கள் சுகத்தை அறிவீரோ. விடுமுறை என்றும் வருவாராம், இங்கு விரும்பியதெல்லாம் தருவாராம். குடி நாம் பெருங்குடி என்பாராம், அந்த கூத்துக்கள் உமக்கு தெரியாதாம். குடியிருந்த வீடுகளின் குறை யார் கண்டார்? கூடி அயல் இருந்தவரின் குரல் ஆர் கொண்டார்? படியளந்த பெருமானே பாரும் ஊரின் பழம்பெருமை உமது புகழ் பாடல் யாரோ. அதுபோல அடுத்து இன்னும் ஒரு கவிதையை இங்கே அழகாக தந்திருக்கிறார். கற்றதனால் ஆய பயன். பல்கலைக்கழகத்துக்கு பகு பகுடிவதை பாகம் இரண்டு பாகம் மூன்று. ஆம், மூவினத்துக்கும் நாயினத்தால் மூகாரி ராகம். எவ்வளவு ஒற்றுமையாக எல்லோருக்கும் மொட்டை அடிக்கிறார்கள். ஆம், மொட்டை அளிக்கிறார்கள். இன்னும் பெரிய இடம் என்றேதான் பெற்று வரும் பெற்றவரும் எண்ணுகிறார். ஆயின் இன்னும் உரிய இடம் இல்லை என்றே உன் உள நினைவு. ஆம், அன்று மடியிலிருத்தி ஏடு தொடக்கி என் மனதில் இறை வைத்த மனிதர்கள் நீவிர். இன்முகமாய் இன்மொழியாய் என் மனதினில் நாவினில் தேன் தடவி என்னோடு எழுத்தாய் என் இளவிரலை அரசியின் மேல் அரிசியின் மேல் எழுதி வைத்து வைத்து அன்று எனக்கு வழங்கிய கற்கண்டின் அர்த்தம் இன்றும் கல்வி தரும் இனிமை என்றே கருதுகின்றேன். இன்றும் ஆயின் அந்தோ ஏமாந்து போனேன் கான் எரி மனதோடு இன்று. அழகிய இவரது அனைத்து கவிதைகளும் உண்மையிலேயே எமது ஊருக்கும் ஊரோடும் எமது போர்க்கால சூழலோடும் எமது மூதாதையரின் வாழ்க்கை வரலாறுகளோடும் இணைந்ததாக இருக்கின்றது. இவ்வாறான நூல்களை நீங்களும் படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.